வணக்கம் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சேனல் ஏழையின் சிரிப்பிலிருந்து வாசுதேவன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன தலைப்பு பற்றி விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்குங்க, அது குழந்தையாகட்டும், நடுத்தர வயதாகட்டும், இள வயதினராகட்டும், ஒரு 40 வயசு மேற்பட்டவங்களாகட்டும், 60 வயசு மேற்பட்டவங்களாகட்டும், 80 வயசு ஆகட்டும், 90 வயசு ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயசுலேயும் அந்த எண்ணம் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம அழகாக இருக்குமா, நம்ம அழகாக இருக்கோமா, நம்ம அழகாக இருக்குமா, இந்த எண்ணம் தாங்க எல்லா வயதினருக்கும் வருது. இப்போ கூட சொல்கிறேங்க, அழகு என்பது உங்களுடைய முக அமைப்புலேயோ உங்கள் தோற்றத்துலேயோ இல்லைங்க. உங்கள் மனதில் தாங்க இருக்குது. அந்த மனதில் நீங்கள் என்ன சிந்தனையை வச்சுக்கிறீங்க, உங்கள் நல்ல எண்ணத்தை வச்சு தாங்க உங்களுடைய அழகுன்றது வெளிப்படாக அமைகிறது. உங்கள் மனசு வெள்ளையாக தூய்மையாக இருந்தால் உங்கள் முகம் வெள்ளையாக அழகாக தெளிவாக இருக்குங்க. உங்கள் எண்ண ஓட்டங்கள் தாங்க உங்களை அழகாக வச்சுக்கோங்க. அப்படி என்னப்பா நான் கெட்டவனா, நான் கெட்ட எண்ணம் வச்சுக்கிறேன்னா அதனால தான் நான் அழகாக இல்லையா? அப்படி இல்லைங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் இருக்குது, யாரையும் ஏமாற்றாமல் வாழுறது, யாரையும் வந்து கோபம் வச்சு கோபத்தில் கத்துறது போகிறது, அனாவசியமாக பேசுகிறது, இவன் அதை பண்ணுறான் இவன் இதை பண்ணுறான் அப்படின்னு விவாதிக்கிறது, அதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் தேவையில்லைங்க. நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு இருக்கிறது ஒரே வாழ்க்கை, குறுகிய கால வாழ்க்கை. அந்த குறுகிய கால வாழ்க்கையில் நம்ம யாரை பற்றி விமர்சனம் பண்ணாமல் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்ம என்ன சுற்றி நம்மள நடக்குதுன்ற ஒரு கண்காணிப்போடு நம்ம வாழ்ந்துட்டு நம்ம அந்த சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தாலே நம்ம எல்லா வயசுலேயும் நம்ம அழகாக தெரிவோங்க. சில பேருக்கு இருக்கும் முக அழகை வந்து அழகுபடுத்திக்கிறது, அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், பியூட்டி பார்லர் போகிறது அது இதுன்னு மூஞ்சிக்கு அதை தடவுத்தி இதை தடவுத்தி எல்லாத்தையும் தடவுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அழுக்கு பயங்கரமாக இருக்கும். இவன் எப்போ அழிவான், இவன் எப்போ வாழ்வான், இவன் எப்போ அழிஞ்சு போவான், இவனுக்கு இந்த இவ்வளோ பெரிய வாழ்வா அப்படின்ட்டு எவ்வளோ வந்து அவங்க உள்ளுக்குள்ளே வந்து அழுக்க சுமந்து கிடப்பாங்க. அது இல்லைங்க வாழ்க்கை. வாழ்க்கைன்றது யாருக்கும் கெடுதல் நினைக்காம நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி, நம்ம மனசாட்சி தகுந்த மாதிரி நல்லது நினச்சி வாழ்ந்தாலே போதுங்க. அதுவே ஒரு நிறைவான வாழ்க்கை தான். அதுவே வந்து உங்களை உங்கள் மனசையும் உங்கள் உடம்பையும் உங்கள் முகத்தையும் வந்து அழகாக வச்சுக்குங்க. யாரா இதெல்லாம் பெரிய பார்த்துங்கிறான் அந்த காலத்தில் எல்லாருமே வந்து அடுத்தவன் மேலே போட்டி பொறாம தான் வச்சுங்கிறான். போட்டி பொறாமை இல்லாமல் தான் நான் வாழறான். எல்லாமே போட்டி பொறாமை தான் வாழறான். வாழறவங்க வாழட்டுங்க. நம்ம அப்படி வாழாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம அழகாக நம்ம வச்சுப்போம், நம்ம மனசையும் அழகாக வச்சுப்போம், நம்ம உள்ளத்தையும் அழகாக வச்சுப்போம், நம்ம உடலையும் நம்ம அழகாக வச்சுப்போம். அதுக்கு யாரை பற்றி எந்த தவறான சிந்தனையும் வேணாம், யாரையும் நம்ம கெடுக்கவும் வேணாம். நம்ம வழியில் நம்ம பாட்டு போயிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.